அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நாம் நிஜ வாழ்வில் நிறைய பைத்தியங்களை பார்த்திருப்போம். ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அவர்கள் பைத்தியமாக மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் இங்க ஒரு பைத்தியம் தமிழ்நாட்டு மக்களை யாரும் படிக்கக்கூடாது, நீங்க டாக்டருக்கு படிச்சா படி படின்னு சொல்றீங்களே, உங்க அப்பா ஆத்தாவாடா பணம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் சங்கு பரிவாரர்கள் கும்பல் என்ன டயலாக் கொடுக்குறார்களோ அதை அப்படியே இங்கே வந்து ஒரு பைத்தியம் வந்து ஒப்பிக்குது. அந்த பைத்தியம் என்று யாருன்னு பார்க்க விரும்புறீங்களா? இந்த ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசும் ஓத்தா கொடுப்பானா? ஏய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு வித்தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல. பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா போல. டாக்டருக்கு படி படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பன் கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும்.
மக்களே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது? இது பைத்தியம் இல்லை, இது சரியாகாத பைத்தியம். படிக்க சொல்கிறாங்க, நீ ஏன் படிக்க போகிற, ஆடு மாடு பேய் அப்படின்னு சொல்கிறான். எங்கள் அப்பன் படிக்கலை, எங்கள் தாத்தன் படிக்கலை, எங்கள் அப்பன் படிக்கலை, எங்கள் அப்பனுக்கு அப்புறம் ஆடு மாடு மேய்ச்சி என்ன படிக்க வைக்கிறாங்க. என்னை எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? இனி என்ன போல நீயும் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே என்ன படிக்க வைக்கிறாங்க. அப்போ நான் என்ன நினைப்பேன்? எங்கள் தாத்தன் எங்கள் அப்பனுக்கு மாரி நீயும் ஆடு மாடு பேயினா என் பிள்ளைய நான் நினைப்பேன். என் புள்ள நான் எப்படி கஷ்டப்படுறனோ அதை போல நீ கஷ்டப்படக்கூடாது, என்னை விட ஒரு படி மேலே இரு, நல்லா படி அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த பைத்தியம் என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன படிக்க போற, திரும்பவும் வந்து ஆடு மாடு மேய், ஏன் உன் பிள்ளைய ரெண்டு பேர்த்து எது கான்வென்ட்ல போய் படிக்க வைக்கிற? இது கேள்வி எழுமா எழாதா? இது மக்களே, இதுக்கும் ஒரு கூட்டம், அறிவில்லா மூடர் கூட்டம் கை தட்டுது பாருங்க. இவரையெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, செருப்பை கழட்டிட்டு மேலே ஏறிக்கணும் கை தட்டுற கூட்டம் பூரா. என்னத்த சொல்றது? உடனடியாக கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் ஒரு